சொல்லுங்கண்ணா, முற்றிலும் ஜெயங்கொள்ளுகிறவர்கள். ஆமென். அப்ப நான் எப்படி ஜெயிச்சேன் அதுதான் முக்கியம். நான் எப்படி முற்றும் ஜெயங்கொள்ள முடியும்? எப்படி ஜெயம் கொள்ள முடியும்னா, அந்த ஒன்னாம் ஒண்ணுல அஞ்சாம் அதிகாரத்துல சொல்லுது, ஒன்னாம் வசனம், இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். ஆமென். அப்ப இயேசுவானவரே கிறிஸ்து. அது என்ன இயேசுவானவர் ஒண்ணு, அப்புறம் கிறிஸ்து ஒண்ணு. இயேசு கிறிஸ்துன்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனா இங்க சொல்லும்போது இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால். அப்ப இயேசுனா என்ன அர்த்தம் ஞாபகம் இருக்குதா? கிறிஸ்துனா என்ன அர்த்தம் தெரியணும். அப்போதான் நான் பிறந்ததுடைய அந்த என்னுடைய பிறப்புல ஒரு பெரிய மாற்றம் உண்டாயிருக்குன்னு தெரியும். இப்ப நாம் என்ன பண்றோம்? இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது ஒரு பத்துல சொல்ல முடியா, ஒன்பது பத்து என்னவென்றால், இயேசுவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோர்ந்து எழுப்பினார் என்று விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி அறிக்கை பண்ணி இயேசுவை நான் ஏற்றுக்கிறேன் இல்லையா? இங்கே ரைட்டு தான், எல்லாம் எல்லாம் கட்டு தான். ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், ஞானஸ்நானம் எடுக்கப்பட்டிருக்கிறோம், பாவியாக இருந்த நீதிமானா மாற்றப்பட்டிருக்கிறோம். ஆனால் இங்கே சொல்றது என்னன்னா, எப்படி நான் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டேன், எப்படி நான் சாபத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டேன், எப்படி நான் தரித்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டேன் அப்படின்னா இங்க சொல்றாரு இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற. அப்ப இயேசுனா யாரு? அங்க சொல்லுது மத்தேயு சுவிசேஷத்துல, ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இப்ப இது இது இயேசு பத்தி சொல்லுது இல்லையா? அப்ப இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால். இப்ப இயேசு யார் நமக்கு என்ன பண்ணுச்சு தெரிஞ்சிருச்சு. அதை இயேசு எப்படி அதை கிறிஸ்துவாய் வெளிப்பட்டார்னு நமக்கு தெரியணும். இயேசு எப்படி கிறிஸ்துவாய் வெளிப்பட்டார்னு தெரியணும். அப்ப கிறிஸ்துனா என்ன அர்த்தம் சொல்லும்போது கிரேக்க மொழியில வரும்போது அபிஷேகம் பண்ணப்பட்டவர்னு அர்த்தம். அதற்கு எபிரேய அர்த்தம் என்ன சொல்லுதுன்னா மேசியா என்று அர்த்தம். என்ன அர்த்தம்? அந்த அப்படியே பார்க்கலாம், யோவான்ல ஒன்று நாற்பத்தி ஒன்னுலேயே சொல்லும், அவன் முதலாவது சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்பதற்கு, அப்ப யோசிச்சு பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். இயேசுனா ஜனங்களுடைய பாவங்களை நீக்கி அவரை ரட்சிப்புக்குள்ளார் நடத்துகிறவர் இல்லையா? இப்ப கிறிஸ்து அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மேசியா அர்த்தம், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்னு அர்த்தம். அப்ப இங்க என்ன சொல்ல வருதுன்னா, அந்த இயேசு என்பவர் பாவத்திலிருந்து எப்படி அதுல இருந்து வெளில கொண்டு வருகிறார் அப்படின்னா, அந்த மேசியா என்பது மீட்பர்.
ரட்சிக்கக்கூடியவர், ரட்சிப்பின் காரியத்தை நிறைவேற்றுகிறவர். நம்ம இந்த மேய்ப்பர் பத்தி சொல்லுது இல்லையா? மேய்ப்பர்னா என்ன அர்த்தம்? ஆடுகளை மேய்க்கிறவர். இங்க மேசியான்னு சொல்லும்போது மேசியாவை கண்டன்னா அவர்தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற இயேசு. அல்லேலூயா. அப்ப நல்லா விளங்கணும். இங்க கிறிஸ்து என்பதற்கு என்ன அர்த்தம்? பாவங்களை நீக்குகிறவர், மீட்பை கொடுக்கிறவர். அல்லேலூயா. அபிஷேகம் செய்கிறவர். அப்ப இன்னைக்கு இப்போ இங்க இயேசுவானவரே கிறிஸ்து அப்படின்னு சொல்லும்போது என்ன நடக்குது அப்படின்னா, இயேசு வந்து ஜனங்களுடைய பாவத்தை நீக்கிறவர். இன்னைக்கு என்னுடைய பாவத்தை அவர் கிறிஸ்து என்ன பண்றாரு? அப்ப இயேசுவானவரே கிறிஸ்து நான் சொல்லும் போது நல்லா புரிஞ்சுக்கணும். இயேசுவானவரே கிறிஸ்து தான் அப்படின்னு நான் சொல்லும் போது எனக்குள்ளார என்ன நடக்குதுன்னா மீட்பின் கிரியைகள் நடக்குது, மீட்பின் காரியங்கள் நடக்குது. அப்ப அந்த மீட்பின் காரியங்கள் எப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குது? பாவத்துக்கு சொந்தக்காரனா இருந்தேன், பிசாசுக்கு சொந்தக்காரனா இல்லையே இருந்தேன் இல்லையா? அப்ப அதிலிருந்து ஆண்டவர் என்னை மீட்டு தேவனுடைய ராஜ்யத்தின் தேவனுடைய புத்திரா என்ன பண்றாரு? அங்க கொண்டு வந்து என்ன பண்றாரு? வைக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க இருக்கிற நான் பாவத்துல இருக்கிறேன், பிசாசின் பிடியில இருக்கிறேன். இயேசுவானவரே கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கும் போது எப்படி என் பாவத்துக்காக என் சாபத்துக்காக ஒரு மிகப்பெரிய மீட்பை கொடுத்தவர் கொடுக்கிறவர் நான் நம்பும் போது இங்க இருக்கிற என்னை தூக்கிட்டு வந்து இங்க அவருக்குள்ளார என்ன பண்றாரு? அப்ப இயேசுவானவர் கிறிஸ்து என்று விசுவாசிக்க சொல்லும்போது நம்ம சாமா சாதாரணமா சொல்லிட்டு என்ன பண்றோம்? சொல்லும்போது ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் என்ன பண்ணுது? நடக்குது. அல்லேலூயா. அந்த சேஞ்சஸ் எனக்குள்ளார நடந்திருக்குது. அதனால தான் நான் சொல்றேன், நான் முற்றும் ஜெயங்கொள்ள முடியும்.